எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ எதுக்கு நான் போடுறேன்னா, சும்மா ஜென்ரலாக மனசில் தோன்றதை பேசுகிறதுக்காக தான் போ இந்த வீடியோ போடுறேன். என்ன சொல்ல வந்தேன்னா நினச்சேன்னா, பார்த்து வாழுங்க, ரொம்ப ஆடாதீங்க. நம்ம செத்தா இந்த பூமியில் வாழ்ந்ததுக்கு உண்டான அடையாளமே இருக்காது, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு லைஃபுக்கு வாழும்போது இந்த அளவுக்கு ஆடக்கூடாது. நான் ஆடுறவங்கள தான் சொல்கிறேன். எல்லாருமே தான் இந்த யூடியூபர்ஸு, இன்ஃப்ளூயன்சர் இன்ஃப்ளூயன்சர்ஸு, இன்ஸ்டாகிராமு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறவங்க, அப்புறம் அம்பானி, பொலிட்டீஷியனு, அப்புறம் அமெரிக்காவில் இருக்கிற ட்ரம்ப்பு, ஜோ பைடனு, இப்போ கமலா ஹாரிஸு, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டாலினு, எடப்பாடி, சீமானு, நாட்டை ஆள்ற மோடி, ராகுல் காந்தி, சந்திரபாபு நாயுடு, அப்புறம் யாரை சொல்லலாம், அப்புறம் நான், எல்லாத்தையுமே தான் சொல்கிறேன். ஆடாதீங்க. செத்தா புதைச்சா, செத்ததுக்கப்புறம் புதைச்சோன்னா புதைச்சாவோ எரிச்சாவோ அவ்வளோதான். No one will remember you, சரிங்களா? அது எதுக்கு சொல்கிறேன்னா, சும்மா இந்த வீடியோ போடுறதுக்காக சொல்கிறேன், ஓகேங்களா? பாய்.